நாம் இன்றைக்கு எதை முக்கியத்துவப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்ம சபை கூடுகிறோம். இந்த சபை கூடுகையில் நமக்கென்று ஒரு நோக்கம் இருக்கிறது. ஒரு அல்டிமேட் முக்கியமான ஒரு நோக்கம். அதுதான் உச்சபட்சமான ஒரு நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் என்ன வைத்திருக்கிறார்? சபையை வைத்திருக்கிறார். என்ன நோக்கம்னு நினைக்கிறீங்க? கிறிஸ்துவை போல மாறுதல். சரிங்களா? சபையை தேவன் எதற்காக வைத்திருக்கிறார்னு ஒரு கேள்வி கேட்டா அதுதான் உச்சபட்சமான நோக்கம். சரியா? கிறிஸ்துவை போல மாறுதல். இதுல வேற ஏதாவது மாற்று பதில் இருக்கா சொல்லுங்க. சரி, கிறிஸ்துவை போல மாறுவதுதான் சபையினுடைய நோக்கம்னு எங்க வசனத்துல இருக்கு? எங்கேயாவது இருக்கா? சபையின் நோக்கம் எதற்காக அப்படிங்கிறது தெளிவாக எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. நம்ம சபையினுடைய நோக்கம் அதுதான் ஆண்டவருடைய நோக்கம். உங்க பிள்ளைகளை ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்குறீங்க. அந்த ஸ்கூலுக்கு சேர்க்கறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அங்க ஒரு 6 சப்ஜெக்ட்ஸ் வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அதை எல்லாத்தையும் படிக்கணும். அதுதான் முக்கியமான நோக்கம். வேற எந்த நோக்கமும் கிடையாது. ஸ்கூல்ல திடீர்னு ஆனுவல் டே வருது, எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, கேம்ஸ் வைப்பாங்க, நிறைய ஆக்டிவிட்டீஸ்ல இருப்பாங்க. திடீர்னு நம்ம பிள்ளைய அதில் சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? என் பிள்ளைய டான்ஸ் ஆட விடலை இவங்க, என்ன பண்ணுவீங்க? போய் பிரச்சனை பண்ணிட மாட்டோம். சில பேர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. 1,00,000 ரூபா நான் பணம் கட்டி இருக்கிறேன், என் பிள்ளை என்ன பண்ண விடலை, டான்ஸ் ஆட விடலை. ஆனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து பார்த்தா டான்ஸ் ஆடுறதுக்கா நம்ம ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தோன்னு கேட்டால் அந்த பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க? இல்லைம்பாங்க, கிடையாதும்பாங்க. ஆனால் என் பிள்ளைய டான்ஸ் ஆட விடலைன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருப்போம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் சபையில் நிறைய விஷயங்களுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். நிறைய பிரிவுகள் அவசியம். ஆனால் தேவையில்லாத நிறைய பிரிவுகளை இதனால தான் உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஒண்ணுமே இல்லாத விஷயத்துல கூட என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? பிரிஞ்சிருக்கிறோம். நல்ல சத்தியத்தை பேசுகிறவர்கள் கூட ஏதாவது ஒரு சில விஷயத்தை வச்சுக்கிட்டு என்ன எப்படிதான் நிக்கிறாங்க, நான் யாரு கூடயும் சேர மாட்டேங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. கூடுகையினுடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சா நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. சின்ன சின்ன விஷயங்கள் எதுவுமே நமக்கு தவறாய் தெரியாது. ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நாம ஒரு லீகலிஸ்டிக் ஆட்டிடியூடோட நம்ம இருக்க மாட்டோம். அந்த எபேசியர் 4 அதை மட்டும் வாசித்துட்டு, ஆனால் என்னுடைய செய்தி அது அல்ல, இருந்தாலும் அதை வாசிக்கலாம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல நாம் அனைவரும் இருக்கா? வாசிங்க. ம்
மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு.
ம் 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 நல்லா கவனிங்க. நமக்கு பல வேலைகள் சபையில் இருக்கலாம். ஒரு சிலர் அந்த வேலையை திறம்பட செய்யலாம், ஒரு சிலரால் செய்ய தெரியாது. ஒரு சிலர் பாட்டு பாடுறதுல திறமை, ஒரு சிலர் இசை வாசிக்கிறதுல திறமை, ஒரு சிலர் வேலை பிரசங்கம் பண்ணுகிறதுல திறமை. எல்லா வேலையும், அதாவது இந்த தாளந்து எல்லாரும் செய்து விட முடியாது. டிஃப்ரெண்டான ஒரு தாளந்து உள்ளவர்களாக நாம் இருக்கலாம். அதே போல ஸ்கூல்ல ஒருத்தர் நல்லா பேஸ்கெட் பால் விளாடுவார், ஒருத்தர் கிரிக்கெட் விளாடுவார், எல்லாரும் எல்லா விளையாட்டும் விளையாட முடியாது. ஆனா ஸ்கூல்ல இருக்கிற எல்லாரும் கண்டிப்பா படிச்சாகணும், அதானே? இல்லை எனக்கு வந்து அது தேவையில்லை, எனக்கு அந்த கிஃப்ட் இல்லை, அதனால சும்மா வந்து உட்காந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸ்கூல்ல கண்டிப்பா படிச்சாகணும். எல்லாராலையும் படிக்க முடியும். ஆனா எல்லாராலையும் வேகமா ஓட முடியுமான்னு கேட்டால் முடியாது. பேஸ்கெட் பால் ஆட முடியாது, ஆனா படிக்க முடியும். ஆல்மோஸ்ட் நம்ம மூளை அப்படித்தான் செயல்முறைப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா மூளைக்கும் சரீர வளர்ச்சிக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா விளையாட்டு அப்படிங்கிறது சரீர வளர்ச்சி சம்பந்தப்பட்டது. ஒருத்தர் நல்லா சாப்பிடுவார், நல்லா ஜைஜாண்டிக்கா இருப்பார், அவருக்கு ஒரு சில விஷயங்கள் லாவகமாய் வரும். ஆனால் மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். அப்போ ஏன் நிறைய பேர் படிக்க மாட்டேங்கிறாங்க? அவங்களுக்கு மூளை ஏதாவது பாதியா இருக்கா? கிடையாது. அவங்க வேறு சில விஷயத்துல தங்கள் மூளையை பிரயோகிக்கிறார்கள், கான்சென்ட்ரேட் பண்றது இல்லை. அதுதான் பிரச்சனை. இப்போ அப்படியே கிறிஸ்தவ காரியத்துக்கு வரலாம். நம்மளுடைய நோக்கம் இந்த ஒன்னே ஒன்று தான். நாம் அனைவரும், வசனம் இருக்கா? நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும். அப்ப சபையில நம்ம எல்லாரையும் ஒரு நோக்கத்திற்குள்ளாக அல்லது ஒரு செயலுக்குள்ளாக கொண்டு வரணும். சபை கூடி வர்றதனுடைய நோக்கமே இதுதாங்க. பாட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. இதெல்லாம் வந்து நாம கூடுகையில கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முருகா மாதிரி சேர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். ஈவன் ஆராதனை என்று நாம சொல்லுகிறோம் பாத்தீங்களா, அதுவே யோசிக்க வேண்டிய ஒரு பதம். குமாரனை போல மாறுவதற்கு நாம என்ன செய்யறோமோ அதுதான் ஆராதனை. அதை செய்யாம நாம வேற சில செயல்களை செய்வதற்கு பேர் ஆராதனை அல்ல. ஸோ நம்பர் 1, குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும். அப்படின்னா என்ன அர்த்தம்? விசுவாசத்துக்கும் அறிவுக்கும் என்னங்க சம்பந்தம்? நாலேஜ் வேறங்க. நாலேஜ் எப்பயுமே என்னது? ஐயோ அது பெரிய தப்பு. வேதவசனம் அப்படித்தான் சொல்லுது சில இடங்கள்ல. அறிவு என்ன செய்யும்? இருமாப்பை உண்டாக்குன்னு போட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல அறிவு வேணும்னு போட்டிருக்கு. அப்ப என்னைக்குமே பைபிளை படிக்கும் பொழுது அது எந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கான்டெக்ஸ்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம் அல்லவா, அப்படி படிக்கணும். சரியா? தேவனை அறிகிற அறிவை நான் என்ன செய்கிறேன்? விரும்புகிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப என்ன அர்த்தம்னா, விசுவாசம் அறிவு, அறிவு என்று சொல்லுவது அந்த இடத்துல எளிதாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வேத வசனத்தின்படியாக விசுவாசிக்கிற எல்லாமே சரியா விசுவாசிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துல முதல் 3-4 வசனங்களில் எழுதுகிறார், நீங்கள் வேறொரு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கு, விசுவாசிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. பேரு இயேசு கிறிஸ்து தான், ஆனா வேறொரு கிறிஸ்து. நம்ம ஏற்கனவே பலமுறை தியானித்திருக்கிறோம். வேறொரு கிறிஸ்து என்ன பண்ணுவார்? இந்த கிறிஸ்து என்ன செய்வார்? என் நாமத்து நிமித்தம் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள், உங்களை எல்லாரும் கொல்லுவாங்கன்னு சொல்லுவாரு. வேறொரு கிறிஸ்து என்ன செய்வார்? என் நாமத்து நிமித்தம் எல்லாரும் உங்களை நேசிப்பார்கள், பணத்தை அள்ளி கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லுவார். அப்ப என்ன அர்த்தம்னா, அங்கு விசுவாசம் இருக்கிறது, ஆனா அறிவில் அல்லது நாலேஜ் அல்லது வசனத்தில் ரெண்டும் என்ன பண்ணி விடுகிறது? மாறிடுது. அப்ப சபையில முதல்ல நாம் என்ன கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், சத்தியம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? இயேசுவை குறித்ததான சத்தியம். இவர் யார் என்ற கேள்விக்கு சபை தெளிவா பதில் சொல்லணும். அப்பதான் அந்த விசுவாசம் சரியாக இருக்கும். சரியா? அப்ப அவர் அதை சொல்லுகிறார். அடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் விசுவாசம் அது அந்த வேத வசனத்தோடு கூட சம்பந்தப்பட்டதாக இருக்க வேண்டும். நம்பர் 2, கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க நாம பூரண புருஷர் ஆகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராக போதகராக என்ன செய்தார்? ஏற்படுத்தினார். அப்ப நாம என்ன செய்யணும்னு சொன்னா, சபையில கிறிஸ்துவை பற்றினதான அறிவை கொடுத்து அந்த வளர்ச்சியை சபையில் கொண்டு வருவது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிக முக்கியமான வேலை. அந்த ஒரு வேலையை சொல்லுவதற்காக தான்.